வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்த காவல்துறையின் முன்னாள் தலைமை இயக்குனர் திரு வால்டர் ஐ தேவாரம் அவர்கள். எதற்காக திடீரென valtor devaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு காலத்தில் தமிழக காவல்துறையில் கம்பீர அதிகாரியாக வலம் வந்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த valtor devaram அவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை.
ஒரு
எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா என 3 முதலமைச்சர்களுடன் இணக்கமாக பணியாற்றிய valtor devaram அவர்கள் ஷூட்டிங்கில் எக்ஸ்பர்ட்டாக திகழ்ந்தவர். வீரப்பன் கூட்டாளிகள் 150 பேர் இருந்த நிலையில் 6 மாதத்தில் அதனை கால்வாசியாக குறைத்தவர் valtor devaram அவர்கள். பக்தவத்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது காவல்துறை பணிக்கு வந்த இவர் படிப்படியாக உயர்ந்து தமிழக காவல்துறை தலைவர் பதவி வரை உயரம் தொட்டவர். அது மட்டுமல்லாது தமிழக காவல்துறையில் பெண் காவலர்களை ஏன் நியமிக்க வேண்டும் என valtor devaram அவர்கள் 4 காரணங்களுடன் கூடிய அறிக்கை ஒன்றையும் அரசிடம் சமர்ப்பித்தார். இன்று தமிழக காவல்துறையில் பெண்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்றால் அதில் valtor devaram அவர்களின் பங்களிப்பும் உள்ளது. ஓய்வு பெற்று 26 ஆண்டுகள் ஆகும் நிலையில் 80 வயதை கடந்தும் இன்னும் திடகாத்திரமாக காணப்படுகிறார் valtor devaram அவர்கள். இந்த நிலையில்தான் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை valtor devaram அவர்கள் அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். அதாவது மூணாறிலிருந்து மெரினா வரை என்ற தலைப்பில் தனது சுயசரிதை மற்றும் கடந்து வந்த பாதை நினைவலைகள் பற்றி valtor devaram அவர்கள் புத்தகம் ஒன்றை எழுதியுள்ளார். அதன் வெளியீட்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதற்காக அழைப்பு விடுப்பதற்காகவே நேற்று முன்தினமே valtor devaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு குறிப்பிட்ட நாளில் வேறு பணிகள் இருந்த காரணத்தால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இருப்பினும் அந்த புத்தகத்தின் முதல் பிரதியை valtor devaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளில் வழங்கி அதனை படித்து பார்க்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன்படி இன்முகத்தோடு அதை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டிப்பாக படிப்பதாக valtor devaram அவர்களுக்கு உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. அதோடு இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் valtor devaram அவர்களும் சிறிது நேரம் அமர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடி கொண்டனர். ஓய்வு பெற்ற காவல்துறை முன்னாள் தலைமை இயக்குனர் திரு valtor devaram அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து தான் எழுதிய மூணாறிலிருந்து மெரினா வரை என்ற தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழங்கி வாழ்த்து பெற்ற இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.